இன்றைக்கி நாம் பார்க்குறது வரவு செலவு. இதில் இந்த வரவு செலவுங்கிறது வந்து காலம் ஆரம்பித்த நாள்லேருந்து, ராமாயண மகாபாரத காலத்திலருந்து இந்த உலகம் முடிகிற நாள் வரையிலும் இந்த வரவு செலவுங்கிறது எல்லாத்தினாலையும் சரியாக கடைப்பிடிச்சு போக முடியறதில்ல. கொஞ்சம் யோசிச்சோன்னா எல்லாத்தினாலையும் முடியும். இது ரெண்டு பேர் தான் நம்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறாங்க. ஒருத்தன் ஆசைங்கிறவன், இன்னொருத்தன் பயம். ஆசைக்காக செலவு பண்ணோம்னா கடைசியில் கஷ்டம்தான். பயத்துக்காக செலவு பண்ணாமல் இருந்தால் வாழ்க்கையே சுருங்கிடும். உளவியலாக பார்த்தோன்னா செலவு பண்ணுற ஒவ்வொரு முறை நம்ம செலவு பண்ணும்போதும் நம்ம மனசை மூணு கேள்வி கேட்டுக்கணும். இது தேவையா? இதனால் சந்தோஷம் நீடிக்குதா? இதுக்கப்புறம் மனசு லேசாக இருக்குமா? இந்த மூணுக்குமே ஆம்னு வந்ததுன்னா அது உங்களுக்கு தேவை தான். சந்தோஷம் மட்டும் வந்தால் அது ஆசை. அடுத்தது நாம் பார்க்குறது கஞ்சத்தனம். இருக்குது ஆனால் பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறது. இருக்குது, தேவையான அளவுக்கு தான் பயன்படுத்துவேன். கஞ்சன் மனசுக்குள்ளே எப்பவும் ஒரு பயத்தோடையே இருப்பான். கட்டுப்பாடு உள்ளவனுக்கு மனசு அமைதியாக இருக்கும். இதுதான் நமக்கு புரிதல் வேணும். அதாவது கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது. அது ஒரு பயத்தோடையே இருக்கும். அதில் வாழ்தல் இருக்காது, வாழ முடியாது நிம்மதியாக. இதுக்கு ஒரு சமையல் உதாரணம் நம்ம சொன்னோன்னா, சாப்பாட்டில் கூட இப்படி தான். உப்பு போடவே கூடாதுன்னா அது கஞ்சத்தனம். ஏன்னா அது சாப்பிடவே முடியாது. உப்பு இருக்குது, நான் போடவே மாட்டேன் அப்படின்னா அது வாயில் வைக்க முடியாது இல்லையா? அதே உப்பு அதிகமாக போட்டுட்டா அது ஆசை. உப்பு இருக்குதுங்கிறதுனால அதை கொட்டிட்டோன்னு வைங்க, அது சாப்பிட முடியாது. சரியான அளவு உப்பு போட்டோன்னா சுவை, உடல் நலம், திருப்தி தரும். அது மாதிரி தான் நாம் பண்ணக்கூடிய செலவுமே. அடுத்தது வாழ்க்கையில் எதை பார்த்து செலவு பண்ணணும்? இந்த செலவு என்னோட வாழ்க்கையை பெருசாக்குதா, இல்லை என்னோட ஈகோவை பெருசாக்குதா? நம்மோட வாழ்க்கையை பெருசாக்குதுன்னா செலவு பண்ணுங்க. ஈகோவை பெருசாக்குதுன்னா ஒரு நிமிஷம் நின்று நாம் யோசிக்க தான் வேணும். புத்தர் சொன்ன நடுத்தர பாதை, அதாவது மிடில் பாத்து.
அதிகமும் இல்லை, குறைவும் இல்லை. பசியோடு சாப்பிட்ற அளவு, ஆசையோட வாழ்கிற அளவு, பயமில்லாத செலவு. இதுதான் ஆரோக்கியமான வரவு செலவு. பசியோடு சாப்பிடணும், ஆசை இருக்கணும். ஆசை இருந்தால் தான் நம்ம அடுத்த நகர்வுக்கு போக முடியும். அதுபோல் பயம் இல்லாமல் செலவு பண்ணணும். வரவுக்கு தகுந்த செலவு பண்ணணும். அதிகமாகவும் பண்ணிடக்கூடாது, பண்ணாமையும் இருக்கக்கூடாது. இதுதான் ஆரோக்கியமான வரவு செலவு. முடிவாக நாம் பார்க்குறது, பணம் சேர்க்கறது பெரிய விஷயம் இல்லை. பணம் நம்ம மேலே ஏறி உக்காராமல் பார்த்துக்கணும். நாம் பணத்து மேலே நிற்கிறது போல், அதுதான் வாழ்க்கை அழகு. சமையலில் உப்பு எவ்வளவு முக்கியமோ வாழ்க்கையில் செலவும் அவ்வளவு முக்கியம். அளவோடு இருந்தால் சுவை இருக்கும், அமைதி இருக்கும், மரியாதையுமே இருக்கும். அடுத்தது கம்பேரிசன். நம்ம செலவுகளோட பெரிய எதிரி வறுமை இல்லை, நமக்கு வருமானம் இல்லாதது இல்லை, ஒப்பிடுதல் தான். அடுத்தவங்க வாங்கினதை பார்த்து நமக்கு தேவையில்லாததையும் தேவைன்னு நம்ம மனசு நம்மளை ஏமாற்றும். இதுதான் உளவியல். நமக்கு தேவைப்படுற தேவையால் வரக்கூடிய செலவு அமைதி, ஒப்பிடுதலால் வரக்கூடிய செலவு எரிச்சல் தான் வரும். அடுத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்து நம்ம செலவுகளை கூட்டினோம்னா நம்ம வாழ்க்கையோட சுவையே போயிடும். ஒரு ஆழமான வரி, ஃபிலாசபி போல் சொல்லணுன்னா, ஒவ்வொருத்தருக்கும் பசி வேறு வேறு, சுவை வேறு வேறு, வரவு வேறு வேறு, அதனால் செலவும் வேறு வேறு. நம்மோட வரவு செலவு நம்ம வாழ்க்கைக்காக இருக்கணும், அடுத்தவங்க வாழ்க்கையை நகல் எடுக்கிறதுக்காக இல்லை. ஒப்பிடுதலை விட்டுட்டோம்னாவே செலவு குறையும், மனசு கூடும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.